கரூரில் விஜய் தேவரகொண்டா நடிப்பில் வெளியான கிங்டம் திரைப்படம் நாளை முதல் திரையிடப்படாது. நாம் தமிழர் கட்சியினரின் போராட்டத்தால் திரையரங்க நிர்வாகம் முடிவு.
இங்க இன்னைக்கு எதுக்கு வந்திருக்கோம்னா, இந்த திரையரங்கத்துல வந்து கிங்டம்னு ஒரு திரைப்படம் திரையிட்டு இருக்காங்க. அந்த திரைப்படத்துல வந்து தமிழர்களை கொச்சைப்படுத்துற மாதிரி, ஈழ தொப்புள் குடியுறவுகளை கொச்சைப்படுத்துற மாதிரி, தலைவர் பிரபாகரனை கொச்சைப்படுத்துற மாதிரி படம் எடுத்திருக்காங்க. இது வேற்று மொழியில் எடுக்கப்பட்டு தமிழுக்கு வந்து மொழி மாற்றம் செய்யப்பட்டு திரையிடப்பட்டிருக்கு. 2-3 நாளா அங்கங்க படம் ஓடிட்டு இருக்கு. நேற்று மதுரை, சென்னை போன்ற இடங்கள்ல அண்ணனுடைய உத்தரவின் பேரில் அங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தி அங்கெல்லாம் படத்தை வந்து தடை பண்ணியிருக்காங்க. இப்போ எங்களுக்கு வந்து இரவு தான் தெரியும் இங்கே படம் திரையிட்டு இருக்கிறது. அதனால் இங்கே வந்து தேட்டர் உரிமையாளரையும் மேலாளரையும் சந்திச்சு இந்த படத்தை இனிமேல் திரையிடக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்காக வந்திருக்கோம். நாங்கள் கோரிக்கை மனு கொடுத்துருக்கோம். அவங்க அதை ஏற்றுக்கிட்டு நாங்கள் நீ திரையிட மாட்டோம் அப்படின்னு மாதிரி உறுதி கொடுத்துருக்காங்க.
தெலுங்கு நடிகர் விஜய் தேவரகொண்டா நடிப்பில் கடந்த 31ஆம் தேதி கிங்டம் திரைப்படம் வெளியானது. இத்திரைப்படம் தமிழ் உள்பட பல்வேறு மொழிகளில் வெளியிடப்பட்டுள்ளது. இத்திரைப்படத்தில் இலங்கை தமிழர்களை இழிவுபடுத்தும் விதமாக காட்சிகள் அமைக்கப்பட்டுள்ளதாக அதனை கண்டித்து நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கண்டன அறிக்கை வெளியிட்டிருந்தார். இதையடுத்து தமிழகத்தில் மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் கிங்டம் திரைப்படம் திரையிடப்பட்ட திரையரங்க உரிமையாளர்களிடம் நாம் தமிழர் கட்சியினர் திரைப்படத்தை திரையிடுவதை தடை செய்ய வேண்டும் என்று மனு அளித்திருந்தனர். இதன் தொடர்ச்சியாக இன்று கரூர் மாநகரில் கிங்டம் திரைப்படம் திரையிடப்பட்டுள்ள அமுதா திரையரங்கில் நிர்வாகிகளிடம் திரைப்படத்தை திரையிடக்கூடாது என்று மனு அளித்தனர். இது தொடர்பாக விளக்கம் அளித்த திரையரங்க நிர்வாகிகள், பாதுகாப்பு கருதி ஏற்கனவே புக்கிங் செய்யப்பட்டுள்ள ரசிகர்களுக்காக இன்று ஒரு நாள் மட்டும் திரைப்படம் திரையிடப்படும் என்றும் நாளை முதல் காட்சிகள் நிறுத்தப்படும் என்றும் தெரிவித்தனர். நாம் தமிழர் கட்சியினரின் இந்த போராட்டம் காரணமாக கரூர் நகர காவல்துறையினர் திரையரங்கத்திற்கு பாதுகாப்பு அளித்துள்ளனர்.